தூய்மை பணியாளர்களோட ப்ரொடெஸ்ட் மதுரையில வந்துட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சென்னையில வந்துட்டு அந்த ஒரு ப்ரொடெஸ்ட்டை கலைச்சாங்களோ அதே மாதிரி இங்கேயும் காவல்துறையினரை வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி இந்த ஒரு ப்ரொடெஸ்ட்டை வந்துட்டு கலைச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
அவங்க பாமர மக்கள், அவங்களால ஆர்கனைஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்காது. பெரிய அளவுல சங்கத்தை வச்சு ஆர்கனைஸ் பண்ற அளவுக்கு கூட அப்பாவி மக்கள் அவங்க கெப்பாசிட்டி. அப்படி இருந்தும் அவங்க உணர்ச்சி கூட செய்யறாங்கன்னா அதை போய் நீங்க அடக்குறது என்னன்னா, இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுற காலம் கூடிய சீக்கிரம் வந்துருச்சு. ஆட்சி வரும்போது எழுதியும் கொடுத்துட்டார். தேர்தல் வாக்குறுதியில TR Balu தலைமையில கனிமொழி அம்மா இருக்கிறாங்க அந்த போட்டி இதுல, திருச்சி சிவா இருக்காரு, இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர், TKS Elangovan பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாரு. மூத்தவங்க இவங்க எல்லாம் திமுக சேர்ந்து அந்த தேர்தல் அறிக்கையை தயாரிச்சு அந்த அறிக்கையில வாக்குறுதியா பிராமிசரி நோட்டா மக்களுக்கு கொடுத்தது 2 வாக்குறுதி, 153 285 தூய்மை பணியாளர்களுக்காகவே கொடுத்தது. முதலமைச்சருக்கு இதை பற்றி தெரிய வேணாவா? அதாவது அப்பாவி மக்கள் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பெண்கள் அம்மா அப்பா வயசானவங்க இல்ல மாமனார் மாமியார் வீட்டுல இருப்பாங்க, அவங்க புருஷன் குடியாரு, வேலைக்கு பாதி நேரம் போக முடியாது, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் ஏத்திட்டீங்க அதையும் கொடுக்கணும்.
ம். ம்.
இந்த 23,000க்குள்ள இந்த வேலை எல்லாம் ரோட பெருக்கி அவங்க முடிக்கணும், அந்த குப்பையை அள்ளி பெருக்கணும்.
முடிச்சிடணும். ம்.
நீங்க எலி செத்து போயிட்டாலும் நாய் செத்து போயிட்டாலும் அவங்க தான் கையில அள்ளி போடுறாங்க. நம்ம வந்து அதை நம்ம அதை தீண்டவே மாட்டோம், அப்படி இருக்கும். அவங்களுக்கு அவங்க அதை சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப தெய்வத்துக்கு சமமானவங்கல்ல, அவங்கள வந்து ஒரு கரிசனையோட பார்க்க வேணாமா நீங்க? அப்படி பார்க்காம என்ன செய்றீங்கன்னா, அடுத்த நாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் வேற ஒரு குரூப்பை வச்சு பாராட்டு பத்திரம் வாசிச்சீங்கன்னா அது
இந்த பாமர மக்களுக்கு வந்துட்டு ஆதரவா இருந்திருக்க வேண்டிய ஒரு நபர் அப்படின்னா டாக்டர் திருமாவளவன் அவர்கள் தான். அவர் தான் வந்துட்டு இவங்க கூட முன்னாடி வந்து நின்னு இருக்கணும். ஆனா அவரே வந்துட்டு மாத்தி பேசியிருக்காரு.
இப்ப மக்கள் பிரச்சனைக்காக திமுக மக்கள் விரோதம் நடக்குது, நாங்க எதிர்க்கிறோம். திமுக கூட எங்களுக்கு ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல, ஆட்சி இல்ல, அதனால நாங்க எதிர்க்கிறோம். தேர்தல் அப்போ கூட்டணி வச்சுக்கோங்க, யார் வேண்டாம். மொத்தமா தேர்தல் எவ்வளவு முடிஞ்சு ஆண்டு கணக்கில் ஆனாலும் நாங்க ஒட்டினே இருப்போம் ஒட்டினே இருப்போம்னா அவங்களுக்கு அதுதான் எடப்பாடியார் சொல்றாரு, அவங்க பாவத்தை நீங்க சுமக்காதீங்க. இல்ல ஐயா, திருமாவளவன் என்ன ஏன் அப்படி போகுதுன்னு எனக்கே தெரியல. ஏனென்றால் அவரோட Credibility வந்து அவரோட நம்பகத்தன்மை மக்கள் மத்தியிலும் சரி, அந்த ஒடுக்கப்பட்ட சமூக மத்தியிலும் குறைஞ்சினே வரும்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் பொன் வில்சன் சார் இருக்காரு. அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நான் நல்லா இருக்கேம்மா.
சார், ஆக்சுவலா லாஸ்ட் 2 வீக்ஸா வந்துட்டு சென்னையில இந்த தூய்மை பணியாளர்களோட ப்ரொடெஸ்ட் அப்படின்றது ரொம்ப பெரிய இம்பாக்டை ஏற்படுத்திருந்துச்சு. அதுக்கப்புறம் காவல்துறையினரை வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல இருந்து அவங்கள போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ மதுரையில வந்துட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சென்னையில வந்துட்டு அந்த ஒரு ப்ரொடெஸ்ட்டை கலைச்சாங்களோ அதே மாதிரி இங்கேயும் காவல்துறையினரை வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி இந்த ஒரு ப்ரொடெஸ்ட்டை வந்துட்டு கலைச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா இல்லைன்னா ஒரு குடும்பத்திற்கான ஆட்சியான்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுவும் மொத்த கூட்டணி கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து ஆட்சியாளருக்கு மிகப்பெரிய ஜால்ரா தட்டிட்டு இருக்காங்கன்னு தான். மக்கள் பிரச்சனையில எதுலையுமே வந்து திமுக கூட்டணி இருக்கிற கூட்டணி கட்சிகள் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசுறதே கிடையாது.
பேசல. ம். கண்டிப்பா.
கூட்டணி அப்படின்றதே வந்து தேர்தல் உடன்பாடு தான். ஒரு தேர்தலுக்கு வெற்றிக்குரிய ஒரு வியூகம் அமைக்கிறதுக்காக கொள்கை எல்லாமே வேறு, லட்சியங்கள் வேறு, அவங்களுடைய பாதையே வேறு.
ம். ம்.
எல்லா கட்சியும் தேர்தல் முடிஞ்ச பிறகு எதிர்த்து நிக்கணும், ஆளுங்கட்சியை எதிர்த்து மக்கள் பிரச்சனைக்காக நிக்கணும்.
ம்.
தேர்தல் நேரத்துல மறுபடியும் கூட்டணி வச்சுக்கலாம்.
ம்.
ஆனா இவங்க அப்படியே அந்த ஒட்டுனது அப்படியே ஒட்டின மாதிரியே இருக்கிறாங்க. இந்த தூய்மை பணியாளர் விஷயத்துல ரொம்ப மோசமான உச்சகட்டத்துக்கு போயிட்டாங்க திமுக.
ம்.
ஏனென்றால் அவங்க சொன்னது ஒண்ணு, செய்யுது ஒண்ணு. கேட்டா அதிமுக ஆட்சியில 10 மண்டலங்கள்ல வந்து தனியார் மயமாக்குனாங்க. 10 மண்டலங்களை தனியார் மயமாக்கும் போதும் கூட சேலரி பிரச்சனையோ, இந்த சம்பளம் வந்து குறைக்கிறதோ அந்த மாதிரி பிரச்சனையோ எதுவும் ஏற்படலை அந்த நேரத்தில்.
ம். வந்ததில்ல.
அதனால அப்பவே என்ன செய்தார் Stalin அவர்கள், அப்போ உடனே வந்து கார்பரேஷன் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் எழுதி, கடிதம் எழுதி, இந்த மாதிரி நீங்க வந்து நீக்கக்கூடாது, இவங்கெல்லாம் நீங்க அநியாயம் செய்றீங்க, உடனடியாக இவங்களை வந்து திருப்பியும் பணி அமர்த்தணும் அப்படின்னு கடிதம் எழுதினார். அதே மாதிரி அந்த போராட்டம் பண்ணியிருந்த மக்கள் மத்தியில போய் நின்று பேசி, அந்த தூய்மை பணியாளர்கள் மத்தியில போய் பேசி, நாங்க ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாச்சு.
ம். ம்.
ஆட்சிக்கு வரும்போது எழுதியும் கொடுத்துட்டாரு.
ம்.
தேர்தல் வாக்குறுதியில TR Balu தலைமையில கனிமொழி அம்மா இருக்கிறாங்க அந்த கூட்ட இதுல, திருச்சி சிவா இருக்காரு, இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர், TKS Elangovan பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாரு.
ம்.
மூத்தவங்க இவங்க எல்லாம் திமுக சேர்ந்து அந்த தேர்தல் அறிக்கையை தயாரிச்சு அந்த அறிக்கையில வாக்குறுதியா பிராமிசரி நோட்டா மக்களுக்கு கொடுத்தது 2 வாக்குறுதி, 153 285 தூய்மை பணியாளர்களுக்காகவே கொடுத்தது.
ம்.
நம்ம வீட்டுத்தையும் நம்ம தெருவுல வந்து சுத்தம் பண்றாங்க பாருங்க, நம்ம போடுற குப்பையெல்லாம் அள்ளுறாங்களே, அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அப்பாவிகளுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி. அதுல 90% பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க, 90% பெண்கள் தான் இருக்கிறாங்க.
ம்.
இத்தனைக்கும் அடித்தட்டுல இருக்கிற வருமானமே இல்லாத தான் சுய காலில் நிக்கிற பெண்கள் இருக்கிறது.
ம்.
அவங்க மத்தியில நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க. ஏதோ படித்தவங்க மத்தியில கொடுத்தா கூட பரவாயில்ல, அவங்க கிட்ட கொடுத்த வாக்குறுதி என்னது? 10 வருடத்திற்கு மேல மாநகராட்சியில உள்ளாட்சி அமைப்புகளை ஒப்பந்த பணியாளர்களாகவோ தற்காலிக பணியாளர்களோ இருந்தால் 10 ஆண்டுகளுக்கு மேல இருந்தால் அவங்க நிரந்தர பணியாளர்களாக மாற்றப்படும் இப்படின்னு நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க.
ம்.
இன்னொரு வாக்குறுதி 255ல என்ன, 285ல என்ன கொடுத்துருக்கீங்க? நீங்க கோரிக்கை வைத்த உங்களுடைய பணி, ஊதியம், ஓய்வூதியம் எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுக்கப்படும்.
ம்.
அப்போ என்ன கோரிக்கை வச்சாங்க? நிரந்தர பணி தான் கோரிக்கை வச்சாங்க. ரெண்டும் சொல்லிட்டீங்க.
ம்.
சொல்லிட்டு இன்னைக்கு 5வது மண்டலத்திலயும் 6வது மண்டலத்திலயும் யாரோ ஒருத்தர் கையில கொடுத்து 23,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களுக்கு 15,000 16,000ன்னு அவங்க வயிற்றுல அடிச்சா அவங்க என்ன நினைப்பாங்க?
பாருங்க. ம்.
இன்னைக்கு ஒண்ணு வேணா, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யறான், 2 லட்ச ரூபா மாசம் சம்பளம், அவனுக்கு 1.5 லட்ச ரூபா ஆக்கினா பரவாயில்ல, அவன் மேனேஜ் பண்ணிடுவான்.
ம். ம்.
இவங்க மொத்த ஜீவாதாரமே அந்த 23,000 தான்.
20. கண்டிப்பா.
அதை போய் நீங்க பாதியாக்குனீங்கன்னா அப்ப எவ்வளவு கொடுமை நீங்க செய்றீங்க.
ம்.
அப்ப என்ன திராவிட மாடல் ஆட்சி, என்ன சமூக நீதி ஆட்சி உங்களுக்கு, என்ன விடியல் ஆட்சி?
அந்த மக்கள் போய் போராடுறாங்க.
கண்டிப்பா சார். ம்.
போராடினா 12 நாள் விட்டீங்க. என்னன்னா 12 நாள் யாருக்காவது அந்த சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போற வழியில ஜிஹெச் வழி யாருக்காவது ஒரு தடங்கள் இருந்துச்சா? ஏதாவது ஆம்புலன்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? யாராவது நோயாளி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? யாரோ ஒரு தேன்மொழி சமூகத்துக்கு வேலை செய்யறவங்க, அவங்க திமுகவை சார்ந்தவர்கள். அதை பற்றி அங்க நீதிமன்றத்துல சொல்லல. காஞ்சிபுரத்துல ஏதோ ஹோல்சேல் மளிகை கடை வச்சிருக்காங்களாம்.
ம். ஆமா சார்.
அவங்க இந்த வழியா போகும்போது தனியா அவங்களுக்கு நடக்க முடியும். என்ன கொடுமை! நீதிமன்றம் இது தீவிரமா விசாரிக்க வேணாமா இல்லையா?
சார், ஆனா இதே கான்ட்ரடிக்டா இருக்கு. அவங்க காஞ்சிபுரம்ல இருக்க ஒரு பர்சன் அவங்க வந்து இங்க சென்னையில வந்துட்டு டிராபிக்கா இருக்கு, போக முடியலன்ற ஒரு கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்க. அதையும் எடுத்து ஜட்ஜ்மெண்ட் இப்ப குடுத்திருக்காங்க அப்படின்றப்போ, ஏன்னா இங்க இருக்க யாருமே வந்துட்டு இவங்களால இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்ததோ இல்ல இந்த மாதிரி எங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குன்னு சொல்லல. இன்னும் சொல்ல போனா அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தா அந்த இடத்துல இருந்த மக்கள் அவங்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. அப்படி இருக்கப்போ காஞ்சிபுரம்ல இருந்து வந்து ஒரு பர்சன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேஸ் அப்படின்றது எப்படி பாக்குறதா இருக்கு சார்?
அதுதான் அந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து தீர்ப்பை நம்ம விமர்சிக்கலாம், நீதிபதியை தான் விமர்சிக்க கூடாது.
ம்.
தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்றுக்கக்கூடிய தீர்ப்பு கிடையாது. ஏனென்றால் அது இன்னும் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம்.
இப்போ 12 நாள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. 12 நாள்ல என்னன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தடங்கள் இருந்துச்சு, எந்தெந்த நேரத்துல தடங்கள் இருந்துச்சு, பீக் ஹவர்ஸ்ல தடங்கள் இருந்துச்சா இல்ல மற்ற நேரத்துல தடங்கள் இருந்துச்சா, எதுக்காக நீங்க அந்த வழியா போனீங்க, இல்ல இன்னும் எத்தனை பேருக்கு தடங்கள் ஏற்பட்டிருக்குது?
ம்.
12 நாளா போராடிக்கிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் அந்த பக்கம் போயிட்டு வராங்கல்ல, அதுல அட்லீஸ்ட் ஒரு 100 பேர் 200 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல.
போயிட்டு வராங்க. கண்டிப்பா. ம்.
அப்ப தனிப்பட்ட ஒருத்தர் என்னால அந்த பக்கம் நடக்க முடியலன்னு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அதுவும் நீதிபதி என்ன சொல்றாரு, அப்புறம் அதை பற்றி எதுவும் பெருசா விசாரிக்காம அவங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க, பாதுகாப்போடு அவங்கள வந்து இடமாற்றம் செய்யுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதுல எந்த வன்முறையும் பயன்படுத்தணும் சொல்ல, அவங்க கோரிக்கையை நிறைவேற்றாதீங்கன்னு சொல்ல, அவங்களுக்கு சம்பளத்தை வந்து நீங்க குறைச்சி கொடுக்கணும்னு சொல்லல, தனியார்கிட்ட அவங்கள ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லல, இதெல்லாம் நீதிமன்றம் சொல்லல. ஆனா அன்னைக்கு நைட்டே உடனே அவங்கள அடிச்சு அராஜகம் பண்ணி அவங்கள எடுத்துட்டு போய் தனித்தனியா பிரிச்சு போட்டு இன்னொரு இடம் அதுக்கப்புறம் கொடுக்கல. கேட்டா அவங்க ஒன்றும் மனு கொடுக்கல.
ம்.
அதான் நீதிபதி சொல்லிட்டாரு இன்னொரு இடம் கொடுக்கணும்னு, இன்னொரு இடம் அலாட் பண்ண. இன்னொன்னு, இப்ப அந்த நீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா இந்தியால எங்கடா இடம் கொடுக்க முடியுமா? ஒரு மனுஷன் அந்த வழியா போனாலும் அவனுக்கு தடை இருக்கக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி இடம் எங்க தேடுறது? சகாரா பாலைவனத்துல தான் தேடணும் அந்த மாதிரி இடம். அப்ப இது எப்படி இது தீர்ப்பு?
ம்.
நீங்க எங்கேயுமே சேப்பாக்கனாலும் சரி, வள்ளுவர் கோட்டைனாலும் சரி, கலெக்டர் ஆபீஸ்னாலும் சரி, எங்கனாலும் ஒருத்தர் நடந்து போவார்ல, அந்த பக்கத்துல இருக்கிறவங்க இடைஞ்சலா தானே இருக்கும்.
எல்லா இடத்துலயும் இருக்கத்தான் செய்யும். ம்.
அப்போ இது எப்படி இந்த தீர்ப்பு நம்ம ஏத்துக்க முடியும்? அப்ப இது ஒரு பக்கம்.
ம்.
அன்னைக்கே உடனே நீதிமன்ற தீர்ப்பு நாங்க உடனே அவங்களுக்கு அப்புறப்படுத்தணும். அடிச்சு உடைச்சு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்த வழக்கறிஞர் முதற்கொண்டு அடிபட்டு மிதிப்பட்டு எந்த மாதிரி கொடுமை நீங்க பண்ணீங்க?
ம். கையெல்லாம் உடைச்சிருக்காங்க.
இது பண்ண பிறவுமா இதுல என்ன கொடுமைன்னா முதலமைச்சருக்கு இதை பற்றி தெரிய வேணாவா இல்லையா? அதாவது அப்பாவி மக்கள் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பெண்கள் அம்மா அப்பா வயசானவங்க இல்ல மாமனார் மாமியார் வீட்டுல இருப்பாங்க.
ம்.
அவங்க புருஷன் குடியாரு, வேலைக்கு பாதி நேரம் போக முடியாது, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் ஏத்திட்டீங்க அதையும் கொடுக்கணும்.
ம்.
இந்த 23,000க்குள்ள இந்த வேலை எல்லாம் ரோடை பெருக்கி அவங்க முடிக்கணும், அந்த குப்பையை அள்ளி பெருக்கணும்.
முடிச்சிடணும். ம்.
நீங்க எலி செத்து போயிட்டாலும் நாய் செத்து போயிட்டாலும் அவங்க தான் கையில அள்ளி போடுறாங்க.
கண்டிப்பா.
நம்ம வந்து அதை நம்ம அதை தீண்டவே மாட்டோம், அப்படி இருக்கும். அவங்களுக்கு அவங்க அதை சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப தெய்வத்துக்கு சமமானவங்கள அவங்கள வந்து ஒரு கரிசனையோட பார்க்க வேணாவா நீங்க? அப்படி பார்க்காம என்ன செய்றீங்கன்னா, அடுத்த நாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் வேற ஒரு குரூப்பை வச்சு பாராட்டு பத்திரம் வாசிச்சீங்கன்னா அது எப்படிங்க? இது எவ்வளவு கொடுமை யோசிங்க.
ம்.
இப்ப இந்த மக்களுக்கு வந்து நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, நிறைவேற்ற முடியலன்னு நீங்க இக்கட்டுல இருக்கிறேன்றீங்க. சரி, அந்த மக்களுக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்துறீங்க. அந்த காயம் ஆறுறதுக்கு முன்னாடி இன்னொரு பக்கம் இருக்கிற மக்களை வச்சு எனக்கு பாராட்டு விழா, காலையில நான் சாப்பாடு போடுறேன் அவங்களுக்கு. இது எவ்வளவு கொடுமையான எண்ணம் இது மனசுல. அப்போ ஜனநாயக ரீதியில ஆட்சி செய்யறவங்களுக்கு இந்த எண்ணம் இருக்கலாமா? இது எவ்வளவு அந்த அதை பார்க்க அந்த மக்களுக்கு எவ்வளவு வயிறு எரியும். இன்னொரு பக்கத்துல நீங்க காலையில சாப்பாடு போடுற அப்படின்னா அதுதான் ஜெயலலிதா அம்மாவே போட்டாச்சே. ஒரு இட்லி 1 ரூபான்னு 3 இட்லி அவங்க காலையில சாப்பிட்டு போயிடுவாங்க 3 ரூபாய்க்கு. அதை நீங்க போட்டு அவங்க என்ன கேட்கறாங்க அதை செய்யறத பாருங்க. இல்லைன்னா வேற துறைகள்ல 1953 பேர் தான் வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா 13 கோடி தான் வித்தியாசம், மாசத்துக்கு 1 கோடி தான் வித்தியாசம். நீங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி பட்ஜெட் போடுறோம். மாநகராட்சியில இப்ப எல்லாமே ஏத்தியாச்சு, சொத்து வரியில இருந்து அத்தனை கட்டணம் ஏத்தியாச்சு.
ஏத்தியாச்சு. ஆமா சார்.
அப்படி இருக்கும் அந்த 13 கோடியில உங்களுக்கு வருஷத்துக்கு என்ன பெரிய வித்தியாசம் வந்துட போகுது? அப்ப அவங்கள வேற துறையில போட்டு நீங்க தனியாருக்கு கொடுத்துட்டீங்கன்னா கூட அந்த ஏற்கனவே இருக்கிறவங்கள வேற துறையில போட்டு அதே 23,000 சம்பளத்துல அவங்கள வேற துறையில போட்டு இதுக்கு நீங்க வேற ஆள் போட்டுக்கோங்க, யார் வேணான்னு.
ம். ம்.
அப்போ இதையும் மீறி இப்ப அவங்க மதுரையில ஆரம்பிக்கிறாங்க. மதுரை மட்டும் கிடையாது, தூத்துக்குடி, சேலம் எல்லா பக்கத்துலயும் அத்தனைக்கும் அவங்க பாமர மக்கள், அவங்களால ஆர்கனைஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்காது.
எல்லா பக்கத்துலயும் இருக்கு. ம்.
பெரிய அளவுல சங்கத்தை வச்சு ஆர்கனைஸ் பண்ற அளவுக்கு கூட அப்பாவி மக்கள் அவங்க கெப்பாசிட்டி. அப்படி இருந்தும் அவங்க உணர்ச்சி கூட செய்யறாங்கன்னா அதை போய் நீங்க அடக்குறது என்னன்னா இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுற காலம் கூடிய சீக்கிரம் வந்துருச்சு அப்படின்றத நம்மளுக்கு தெரியுது. ஏனென்றால் அவங்க ஒரு போராட்டம் பண்றாங்க, மிஞ்சி போனா 2000 பேர் தான். அதை உங்களால வந்து நிறைவேற்றி கொடுக்க முடியலன்னா அப்ப என்ன விடியல் ஆட்சி, நீங்க என்ன சமூக நீதி ஆட்சி? அப்ப யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா சார். சார் எல்லாரோட கொஸ்டினுமாவும் என்ன இருக்குன்னா இப்போ நீங்க சொன்னதுதான். அண்ட் அவங்களே சொல்லியிருக்காங்க யாராலையும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி அப்படின்ட்டு. ஆனா இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் பாக்குறப்போ இது ஒரு குறையா தெரியலையா அவங்களுக்கு அப்படின்றதுதான் எல்லாரோட கொஸ்டின் மார்க்காவும் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நீங்க முன்னாடியே கூட்டணி பத்தி பேசுனீங்க சார். இந்த பாமர மக்களுக்கு வந்துட்டு ஆதரவா இருந்திருக்க வேண்டிய ஒரு நபர் அப்படின்னா டாக்டர் திருமாவளவன் அவர்கள் தான். அவர் தான் வந்துட்டு இவங்க கூட முன்னாடி வந்து நின்னு இருக்கணும். ஆனா அவரே வந்துட்டு மாத்தி பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துல இவங்க கூட போய் நின்னு பேசுறப்போ உங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுக்குறோம்னு பேசினவரு அடுத்த 3 நாள்லயே வந்துட்டு இந்த பணி நிரந்தரம் அப்படின்றத கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு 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 கருத்தை வந்துட்டு வெளியிட்டு இருந்தாரு.
ஆமா
இந்த கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மக்களை இந்த மாதிரி விடுறது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்கும் சார்?
இல்ல ஐயா, திருமாவளவன் என்ன ஏன் அப்படி போகுதுன்னு எனக்கே தெரியல. ஏனென்றால் அவரோட Credibility வந்து அவரோட நம்பகத்தன்மை மக்கள் மத்தியிலும் சரி, அந்த ஒடுக்கப்பட்ட சமூக மத்தியிலும் குறைஞ்சினே வருது.
வருது.
இப்போ இன்னைக்கு இதை வச்சு நீங்க சொல்றீங்க, ஆனா நான் கிட்டத்தட்ட 2 வருஷமா அவரை பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய நம்பகத்தன்மை எப்படி குறையுதுன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்குல ஒரு மாநில தலைவர் மாயாவதி அம்மா கூட நின்று, பகுஜன் சமாஜ் தலைவர் அங்க நின்று அந்த ஸ்பாட்ல என்ன சொன்னா, சிபிஐ என்கொயரி வேணும்னாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு என்ன சொல்றாரு, இல்ல இல்ல bjp இதை முதல்ல கேட்டுச்சு, சனாதனம் கேக்குது, அதனால நான் வேண்டாம் அப்படின்னாரு.
ம்.
அதே மாதிரி கள்ளக்குறிச்சி சம்பவம், அதற்கு முன்னாடியே விழுப்புரம் மரக்காணத்துல நடக்கும் பொழுது அதற்கு முந்தின வருஷம் எடப்பாடியார் என்ன செய்யறாரு, எதிர்கட்சி தலைவர், அங்க இருக்கிற கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் அதிமுக எம்எல்ஏ, அவரை வச்சு சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்குறாரு.
ம்.
என்னன்னு கொடுக்குறாரு, ஐயா எங்க கள்ளக்குறிச்சி பகுதியில கள்ளச்சாராயம் அதிகமா இருக்குது, போதைப் பொருட்கள் அதிகமா இருக்குது, இது நாளைக்கு பெரிய வம்பை உண்டு பண்ணும், இத சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமா கொண்டு சட்டமன்றத்துல விவாதிக்கலான்னு எல்லாருமே பச்சை கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க எடப்பாடியார் முதற்கொண்டு. அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கணக்கிலே எடுத்துக்கல.
ம்.
எடுக்காததன் விளைவு அடுத்த வருஷம் கள்ளக்குறிச்சியில 67 பேர் இறந்தாங்க.
இறந்தாங்க.
அதுல 90% பட்டியலினம்.
ம்.
அப்போ தொடர்ந்து என்ன நடக்குது, அந்த கள்ளக்குறிச்சியில ஐயா திருமாவளவன் போய் என்ன நிக்கிறாரு, அங்க நின்று அந்த சகோதரிகள் எல்லாம் சொன்ன பிறகு அந்த உணர்ச்சி பெருக்கில் என்ன சொல்றாரு, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னா டாஸ்மாக ஒழிக்கணும், மதுவை ஒழிக்கணும், அதற்காக நான் மாநாடு அப்படின்னு சொல்லி மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்.
ம். ம். மாநாடு நடத்துனாங்க. ம்.
ஆனா மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரா? இல்ல. ஏன்னா போய் Stalin ஐயாவை பார்த்துட்டு வந்தாரு, பேசினாரு. அவரு யூஎஸ்ல இருந்து எங்க இருந்து வந்தார், வெளிநாட்டுல இருந்து வந்தோடனே இப்ப பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, மது ஒழிப்பு மாநாடு போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடா மாறிடுச்சு.
ம். மாத்துறது. ம்.
மது ஒழிப்புன்னா தமிழ்நாடு ஒழிக்கணும், போதைப் பொருளை ஒழிக்கணும்னா இந்தியா ஃபுல்லா modi ஒழிக்கணும், இன்னும் பார்த்தா உலகம் ஃபுல்லா ட்ரம்ப்பும் ஒழிக்கணும், ஐநா சபை அந்த ரேஞ்சுக்கு போயிட்டார்.
ம். ம். ம்.
அப்ப எப்படி வடிவம் மாறிடுச்சு பாத்தீங்களா? மது ஒழிப்பு மாநாடு, போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடா மாறி போச்சு.
ம்.
யார் ஒழிக்க வேண்டியவங்களோ அவங்களே அந்த மேடையில் நிக்கிறாங்க.
ம்.
ஐயா TKS Elangovan கூட எந்த அளவுக்கு மாறிட்டார் பாத்தீங்களா?
ம்.
அதே மாதிரி வேங்கை வயல் விஷயத்துல, வேங்கை வயல் விஷயத்துல யார் வந்து குற்றச்சாட்டு சொன்னாங்களோ, யார் தன்னுடைய வீட்டுல அந்த மலம் கலந்த தண்ணீரை குடும்பத்தோட குடிச்சாங்களோ அவங்க மேலேயே 3 வருஷம் கழிச்சு குற்றச்சாட்டு சொல்றாங்க, அவங்க தான் குற்றவாளின்றாங்க.
ம். அவங்க மேலயே போட்டு. ம். ம்.
இதை பற்றி அவர் கேட்கவே இல்லையே. இப்ப இந்த மாதிரி விஷயம் எல்லாம் எந்த அளவுக்கு போராட்டம் பண்ணோம்? நாங்க இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லணும், நாங்க கூட்டணியை விட்டு வரவே சொல்லலை. உடனே கூட்டணியை முறிக்க சதி, சனாதனம் உள்ள ஒன்னும் வேணாம். நீங்க நல்லா பேஸ்ட் போட்டு ஃபெவிகால் போட்டு கூட நல்லா ஒட்டிக்கோங்க, கூட்டணி நாங்க வரவே வேணாம் சொல்ல. இப்ப தேவையில்லை, இப்ப மக்கள் பிரச்சனைக்காக திமுக மக்கள் விரோதம் நடக்குது, நாங்க எதிர்க்கிறோம்.
ம்.
திமுக கூட எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, ஆட்சி இல்ல, அதனால நாங்க எதிர்க்கிறோம். தேர்தல் அப்போ கூட்டணி வச்சுக்கோங்க, யார் வேண்டாம்னது? மொத்தமா தேர்தல் எவ்வளவு முடிஞ்சு ஆண்டு கணக்கில் ஆனாலும் நாங்க ஒட்டினே இருப்போம் ஒட்டினே இருப்போம்னா அவங்களுக்கு அதுதான் எடப்பாடியார் சொல்றாரு, அவங்க பாவத்தை நீங்க சுமக்காதீங்க, அவங்க கரையை உங்க மேல படிய விடாதீங்க, நீங்க உங்களை நாங்க மதிக்கிறோம், நீங்க திமுக செய்யற தவறுகளை நீங்க வந்து அதுக்கு வந்து சாட்சியா நிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
ம்.
அதை செய்யணுமா இல்லையா? இப்ப இந்த விஷயத்திலேயே என்ன சொல்லிட்டாரு, 4வது நாள் சொன்னார் தூய்மை பணியாளர் விஷயத்துல அவங்க நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாரு, அவங்கள நிரந்தரம் பண்ணக்கூடாது.
ம். ம்.
எதுக்குன்னா பட்டியலின மக்கள். இது ஏதாவது நம்பகத்தன்மையோட இருக்குதா, யதார்த்தமா இருக்குதா அவர் சொல்றது? நீங்க 23,000 ரூபாய் இன்னைக்கு சம்பளம் வாங்கி இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து பிள்ளைகளை வந்து பெரிய அளவுல படிக்க வைக்க முடியாது.
படிப்பு. ம்.
நாளைக்கு பிள்ளையும் இந்த வேலைக்கு தான் வரும். இதே அவங்க பர்மனன்ட் ஆயிட்டாங்கன்னா ஒரு 43,000 50,000 சம்பளம் வாங்குவாங்க.
ம்.
சம்பளம் வாங்கினாங்கன்னா அவங்க பிள்ளைய காலேஜ்ல படிக்க வைப்பாங்க, ஒரு ப்ரொஃபசர் ஆக்குவாங்க, ஒரு டாக்டர் ஆக்குவாங்க, ஒரு என்ஜினியர் ஆக்குவாங்க, ஒரு ஆசிரியர் ஆக்குவாங்க. அவங்கள திருப்பி இந்த தொழிலுக்கு வர மாட்டாங்க.
ம்.
அதுதானே முக்கியம். அப்போ அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்னா நீங்க என்ன செய்தீங்க? சரி, திருமாவளவன் ஐயா கிட்ட நான் கேட்கிறேன், நீங்க அரசாங்கத்துக்கிட்ட Stalin கிட்ட சொல்லுங்க, தனியாருக்கு இப்ப கொடுத்துருக்காருல்ல ஒரு ராம்கின்ற ஏஜென்ட்டுக்கு கண்டிஷன் போட சொல்லுங்க, பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை சேர்க்காதீங்க.
ம்.
ஏன்னா இதே தொழில் அவங்க செய்யக்கூடாது. கண்டிஷன் போட முடியுமா? சொல்லணும்ல. அப்போ உண்மையில பட்டியலின மக்கள் இந்த தொழில் செய்யக்கூடாதுன்னா நீங்க இப்ப கான்ட்ராக்ட் பண்றீங்களா, கூட 5000 கோடி கூட 500 கோடி கூட வாங்கிக்கோங்க, ஆனா பட்டியலினத்தை சேர்க்கக்கூடாது. போட முடியுமா சொல்லுங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் நான். அண்ணல் அம்பேத்கர் இப்படியா சட்டம் ஏற்றினாரு?
ம்.
அதாவது எதுக்காகனா பட்டியலின சமூகம் அந்த தலைமுறையை மறுபடியும் மறுபடியும் வந்து உயர் பதவிகளை அனுபவிக்க கூடாது, அதே நேரத்துல கீழ் பதவிகளை வந்து ரொம்ப கீழ்மட்ட வேலைகளை வந்து அவங்களே செய்யக்கூடாதுன்றது உண்மை.
ம்.
நீங்க என்ன செய்யணும் அப்போ, ரிப்பீட்டடா எம்எல்ஏ கொடுக்கறத விட்டுருங்க, அதை செய்யுங்க.
விட்டுருங்க.
ஐயா திருமாவளவன் அதனை செய்யணும். உண்மையா சமூக நீதி பேசுறதா இருந்தா பட்டியலின மக்கள் அவங்களே மறுபடியும் மறுபடியும் எம்எல்ஏ வரக்கூடாது, இல்ல புதுசா வந்து வாய்ப்பு கொடுக்கணும், அதை செய்யுங்க.
ம்.
இன்னைக்கு தூய்மை பணியாளர் மட்டும் அடுத்த அவங்களே மறுபடியும் அந்த தொழிலை செய்யக்கூடாதுன்னா எம்எல்ஏ மட்டும் அவங்களே இருந்துக்கலாமா?
ம்.
மாறி மாறி அடுத்த பட்டியலினத்துக்கு கொடுங்க, செய்யணும்ல. இப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்காரு திருமாவளவன் அவர்கள். நான் என்ன சொல்றேன், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு வந்து நம்ம நிறம் மாறி பேசக்கூடாது.
ம்.
அதுதான் இன்றைக்கும் அந்த மக்கள் நம்புறாங்க, உங்களை ஒரு நல்ல தலைவரா நினைக்கிறாங்க.
ம்.
ஜெயலலிதா அம்மா உங்களை அந்த அளவுக்கு பாராட்டினாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களின் நம்பிக்கையில எந்த விதத்திலையும் நீங்க சீர்குலைக்க கூடாது. வெற்றி தோல்வி சகஜம்தான். அவருக்கு என்ன என்ன அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆனோம் இந்த கூட்டணியில, அதுக்காக எல்லாத்தையும் நம்ம தியாகம் பண்ண முடியாது, எல்லாத்தையும் நம்ம சமரசம் செய்துக்க கூடாது.
ம்.